வணக்கம். இப்போ நம்ம பார்க்கக்கூடியது உலக பட்டினி குறியீடு ரெண்டாயிரத்தி இருபது பார்க்க போகிறோம். இந்த உலக பட்டினி குறியீடு வந்து ஒவ்வொரு ஆண்டும் உலக உணவு தினத்தன்னைக்கு வெளியிடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இந்தியா வந்து தொண்ணூற்றி நாலாவது இடத்துல இருக்குது. மொத்தம் நூற்றி ஏழு நாடுகள் இந்த பட்டியலில் சேர்க்கப்பட்டு அதுக்கான ரேங்கிங்கை கொடுத்தாங்க. அதில் பார்த்திங்கன்னா இந்தியா தொண்ணூற்றி நாலாவது இடத்துல இருக்குது. ரொம்ப பின்னாடி இருக்குது இந்தியா. நேபாளம் வந்து எழுபத்தி மூணாவது இடத்துலையும், வங்காதேசம் எழுபத்தஞ்சு, ஏன்னா நம்ம பக்கத்தில் இருக்கிற நாடுகளை பார்க்கலாம். பாகிஸ்தான் வந்து எண்பத்தி எட்டில் இருக்குது. இந்த இது குழந்தைகளை பொறுத்த வரைக்கும், அதாவது குழந்தைகளுடைய ஊட்டச்சத்து குறைபாடு உள்ள குழந்தைகள் விகிதம் வந்து பார்த்திங்கன்னா பதினைந்து புள்ளி ஒரு சதவீதமாக ரெண்டாயிரத்தி பத்து பதினை பதினாலில் இருந்திருக்கு. அதே ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பத்தொம்போதில் கொஞ்சம் ஏறி இருக்குது, பதினேழு புள்ளி மூணு சதவீதமாக உயர்ந்திருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த பட்டினி குறியீடு எப்படி அளவிடுறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குழந்தைகள் குழந்தைகளை வச்சு அளவிடுறாங்க. அந்த குழந்தைங்க எப்படி இருக்கணும்னா, உயரத்துக்கு ஏற்ற, அதாவது உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாத குழந்தை, அதாவது ஒரு மூணு அடி இருக்குது, ரெண்டு அடிக்கு இருக்குதுங்க, அந்த அந்த உயரத்துக்கு ஏற்ற எடை இருக்கணும். இல்லைன்னா அது வந்து குறைபாடு உள்ள குழந்தையாக கருதுவாங்க. வயது, அதாவது வயதுக்கேற்ற உயரம், ஒரு பத்து வயசு குழந்தைனா இந்த உயரம் இருக்கணும் ஒரு ஆவரேஜாக வச்சுருப்பாங்க. ஒரு எட்டு வயசு குழந்தை, அஞ்சு வயசு குழந்தை இவ்வளோ உயரம் வரணும், வளரணும். அது இல்லைன்னா அதுக்கான ஊட்டச்சத்து குறைபாடுகள் இருக்குது அப்படிங்கிற கணக்கில் இவங்க சொல்கிறாங்க. ரெண்டு விஷயம் நீங்கள் அதை நோட் பண்ணிக்கணும். உயரத்துக்கு ஏற்ற எடை இல்லாத குழந்தை, வயதுக்கு ஏற்ப உயரம் இல்லாத குழந்தை, ரெண்டுத்துக்கான வேறுபாடுகளை பார்த்துக்குங்க. ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார பட்டினி இல்லாத உலக அமைக்கணும்னு இந்த உலக இந்த இந்த அமைப்பு வந்து சொல்ல வேர்ல்டு ஹங்கர் இண்டெக்ஸில் சொல்லக்கூடிய ஒரு முக்கியமான வார்த்தை. ஆனால் இதை அடையிறதுக்கான இலக்குகள் இப்போதைக்கு அடைய முடியாது போல் இருக்குது அப்படின்னு அவங்களே சொல்லியிருக்காங்க. அதாவது ரெண்டாயிரத்தி முப்பதுக்குள்ளார சாத்தியம் கிடையாது. ஏன்னா நிறைய நாடுகள் பின்தங்கி இருக்குது. இப்போ இந்த கோவிட் நைன்டீன் காலத்துலேயே பார்த்திங்கன்னா நிறைய ஒரு முப்பத்தி ஏழு நாடுகள் இன்னும் ரொம்ப பின்தங்கி வந்துடுச்சு அப்படின்னு சொல்கிறாங்க. இன்னும் இந்த பட்டியல் நிறைய இணையும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ பட்டினி வந்து அதிகமாகிட்டு போகுது அப்படிங்கிறதையும் சொல்கிறாங்க. ஆனால் கடந்த காலத்தை ஒப்பிடுறதுக்குள்ள இந்தியாவில் வந்து குறைஞ்சிருக்கு. அதாவது பார்த்திங்கன்னா நிறைய இப்போ வந்து கொஞ்சம் அந்த பட்டினியோடைய இது வந்து கொஞ்சம் குறைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இந்தியாவின் குழந்தை இறப்பு விகிதம் பார்த்திங்கன்னா மூணு புள்ளி ஏழு சதவீதம். குழந்தைகளுடைய இறப்பு சதவீதம் மூணு புள்ளி ஏழு சதவீதம் ஏழு சதவீதமாக இருக்குது. ஓகேங்களா? குழந்தை இறப்பு விகிதங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஒரு எக்ஸாம்லையும் கேட்கலாம். சைல்டு மார்ட்டாலிட்டி ரேட் அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் இந்த உலக பட்டினி குறியீட்டை வரைக்கும் தொண்ணூற்றி நாலாவது இடத்துல இந்தியா இருக்குது. மொத்தம் நூ நூற்றி ஏழு நாடுகள் இதில் வந்து பங்கேற்றது. தொண்ணூற்றி நாலாவது இடம் இந்தியா. பக்கத்தில் இருக்கிற நாடெல்லாம் ஓரளவுக்கு பார்த்துக்குங்க, அவ்வளோதான். இந்த ரேங்கிங்கை மட்டும் நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி நன்றி வணக்கம்.